ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் எங்கள் வீட்டில் எல்லோரும் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து இன்றைக்கி எல்லோரும் சபரிமலைக்கு கிளம்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சிட்டோம் எல்லாருமே. அப்புறம் ஊரில் போயிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே மாலை போட்டிருந்தவங்க எல்லாரையும் கோயிலில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என் அத்தையா வந்து வீட்டில் வந்து அவங்க கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹரிஸ்வா வந்து ஸ்கூலுக்கு போகணும், தஷிகா பெரிய பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறனால சரி வேகமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்ல இருமுடி கட்டுறதுக்கு. இருமுடி கட்டி நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் மதியானம் வந்து கூட்டிகிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்காக வந்து வேகமாக வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அன்றைக்கி ரொம்ப அழகாக இருந்தார். துளசியெல்லாம் சைடில் நம்ம வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு எப்பயும் போல் சக்கரை பொங்கல் வீட்டில் வச்சுட்டு தேங்காய் பழம் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க. தென்னங்கன்று வந்து இந்த வருஷம் வந்து 18வது வருஷம் அப்படின்னு கொண்டு போகிறனால அதுக்கும் வந்து டெய்லி வந்து பூஜை பண்ணும்போது பத்தி சூடம் சாம்பிராணி எல்லாமே வந்து காமிச்சிருவோம். பூவால் அர்ச்சனையும் வந்து பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பண்ணிவிட்டு அப்புறம் இருமுடி பை வந்து கொண்டு போவாங்கள்ல, அது வீட்டிலேருந்து கொண்டு போகிறப்ப அதுக்கும் வந்து சூடம் பத்தி சாம்பிராணிலாம் காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து வீட்டிலேருந்து அன்றைக்கி வந்து கிளம்புனாங்க. உங்கள் வீட்டிலலாம் ஐயப்ப சாமியெல்லாம் மாலை போட்டுட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டாங்களா, இல்லை நான் கோயிலுக்கு கிளம்பலையா அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டிசம்பர் 23ஆந்தேதி வந்து எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து கோயிலுக்கு கிளம்பியிருந்தாங்க. நான் வந்து இப்போ தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். எல்லாருக்கும் நேரம் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஹரிஸ்வாவுக்கு வந்து அந்த இருமுடி பையை வச்சுட்டு மாலை போட்டு இப்போ அவர் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா அங்கே போய் இருமுடி வந்து ஃபஸ்ட்டு கட்டிட்டு பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறனால தான் இப்போ அவசர அவசரமாக வந்து கிளம்புனாங்க. அப்புறம் வாசலில் வந்து தேங்காய் உடச்சிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புவாங்க. மாலை போட்டதும் தெரியலை, கோயிலுக்கு கிளம்புறதும் தெரில. அந்த அளவுக்கு வந்து நாள் வந்து சீக்கிரமாக ஓடி போயிடுச்சு. மாலை போட்டுருக்கிறப்ப வீடு வந்து ஒரு மாதிரி பிரைட்டாக ரொம்ப ஒரு பாசிட்டிவாக தெரியும். உங்களுக்கெலாம் அது மாதிரி ஃபீலிங் நீங்கள் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா மாலை போட்டவங்க வீட்டில் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாமி ஃபோட்டோ எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா வீடே வந்து வெறிச்சோடி இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அதை வந்து நல்லாவே ஃபீல் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த மாதிரி வந்து தோணியிருக்கான்னு வந்து என்னோடய கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ என் அத்தானும் வந்து அந்த இருமுடி அந்த போர்வை பையெல்லாம் எடுத்துகிட்டு தென்னங்கன்று எடுத்துகிட்டு இப்போ சாமி கும்பிட்டு கிளம்பிட்டாங்க. வாசலில் வந்து தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க. கோயிலில் போயிட்டு அப்புறம் ஹரிசா இருமுடி கட்டிட்டு அவன் தஷிகா எல்லோரும் முன்னாடி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அப்புறம் மற்றவங்க எல்லோரும் வந்து இருமுடி கட்டிட்டு அன்றைக்கி கிளம்புனாங்க. இது வந்து ரியலாக வந்து அப்படியே உங்கள்கிட்ட போடலான்னு பார்த்தா கோயிலில் வந்து ரொம்ப நேரமாக பாட்டு படிச்சுட்டே இருந்துச்சா, அதனால் வந்து லைவாக வந்து போட முடியல. அன்றைக்கி லைவ் வீடியோவுமே நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். அதையும் நான் மியூட் பண்ணி தான் போட்டிருந்தேன். கோயிலில் வந்து இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறனால விடாமல் வந்து பாட்டு படிச்சுட்டே இருந்ததா, அதனால் வந்து லைவாக வந்து அங்கே என்ன அந்த சரணம்லாம் சொல்லிவிட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டோம்ல, அதெல்லாம் வந்து லைவாக வந்து போட முடியல. அப்புறம் பாட்டை நிப்பாட்டின பிறகு நாங்கள் வந்து அதை வந்து நான் போட்டிருந்தேன், எல்லோரும் வந்து பார்த்துருந்தீங்க. இப்போ வந்து தர்ஷிகாவுக்கு முன்னாடியே இருமுடி வந்து கட்டிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே அது வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் அரிசாவுக்கு வந்து கட்டின வீடியோ தான் இப்போ நான் வந்து எடுத்திருந்தேன். அவன் வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிடுவான். அரிசா வந்து இந்த வருஷம் 3வது வருஷம் அப்படிங்கிறனால மணி வந்து கட்டிகிட்டு போயிருந்தேன். சைடில் வந்து மணி தொங்குது பாருங்கள். அப்புறம் அதோடய வந்து ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் மாட்டிட்டு கிளம்பிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஒவ்வொருத்தராக வந்து இருமுடி பை வச்சுட்டு தேங்காயில் வந்து நெய் நிரப்பி அந்த பையில் வச்சு எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு ஒவ்வொருத்தராக வந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே நெய் ஊற்றிட்டு அரிசியெல்லாம் அள்ளி போடுற மாதிரி வீடியோ எடிட் பண்ணலாம், ரொம்ப லென்த்தாக போகும் அப்படிங்கிறனால நான் வந்து ஷார்ட்டாக வந்து நெய் ஊற்றுறதையும் அரிசி அள்ளி போடுறதையும் மட்டுமே நான் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் வந்து நெய் வந்து தேங்காயில் ஊற்றும் போது அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் அள்ளி போடும் போது எல்லோரும் வந்து அந்த அரிசியில் சில்லறை காசோ இல்லை காசோ வச்சு நம்ம வந்து அந்த அரிசி இருமுடி பையில் வந்து நம்ம போட்டு விடுவோம். அது வந்து கோயிலில் வந்து காணிக்கையாக வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் கோயிலுக்கு வர முடியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தேங்காய் வந்து நம்ம போகிறவங்ககிட்ட கொடுத்து நெய் நிரப்பி அவங்க கொடுத்து விடுவாங்க. நம்ம அப்படியும் போய் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து எல்லோரும் வந்து இருமுடி வந்து கட்டிட்டாங்க. இப்போ வந்து எங்கள் அத்தானுக்கு வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் சித்தப்பா கட்டிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. எப்பயுமே வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு நாங்கள் கொண்டு வந்துடுவோம். கோயில் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இருந்தாலும் எல்லோரும் வந்து பசியாக போவேணாம் அப்படிங்கிறதுனால சாப்பாடெலாம் கட்டி கொண்டு வந்துடுவாங்க. அத்தை வந்து ரெண்டு இருமுடி மாதிரி தேங்காய் வந்து நெய் தேங்காய் வந்து உள்ளே வச்சு கொண்டு போனாங்க. 2 நெய் தேங்காய் வச்சு கொண்டு போனாங்க. எதுக்கு அப்படின்னா தென்னங்கன்றுக்கும் ஒன்று வந்து நம்ம வந்து நெய் தேங்காய் ஊற்றி கொண்டு போகணுமா, அதுக்காக வந்து அவங்களுக்கு வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தென்னங்கன்றுக்கு வந்து நெய் வந்து ஊற்றிட்டு அரிசிலாம் போட்டு எடுத்துகிட்டு போனாங்க.
ஐயப்ப மாறு, ஐயப்ப மாறு, சாமி மாறு, தேவன் மாறு, தேவன் மாறு. சாமிக்கே சாமிக்கே பகவதியே வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே. சாமியே சபரிமலைக்கு, சபரிமலைக்கு இருமுடிக்கட்டு, இருமுடிக்கட்டு, இருமுடிக்கட்டு. ஐயப்ப மாறே, ஐயப்ப மாறே, சாமி மாறே, சாமி மாறே, ஈஸ்வரியே, ஐயப்ப மாறே, ஈஸ்வரியே, ஈஸ்வரியே,
சரி, நம்மளும் சேர்ந்து உட்காருவோம்.
எல்லாமே சூப்பர். வீட்டிலேருந்து எப்பயும் போல் சமைச்சு கொண்டு வந்திருந்தாங்க. வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, இட்லி, அப்புறம் சக்கரை பொங்கல், தக்காளி சோறு எல்லாமே கொண்டு வந்தாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ சாமியெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. எக்ஸாம் எழுதி முடித்தோடனேயே அதோட லீவ் விட்டாங்க. ஹாஃப் டே லீவ் வந்து விட்டாங்க. இப்போ சாமிக்கு வந்து சூடம் இதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருமுடி பையிலையும் வந்து காமிச்சிட்டு இப்போ எல்லா சாமியும் வந்து இருமுடி பையை வந்து தலையில் ஏந்திட்டு இப்போ கிளம்பிடுவாங்க. கிளம்பிட்டு கோயில் முன்னாடி போய் நின்றுட்டு நம்ம வந்து காலில் விழுந்து கும்பிடும்போது கொஞ்சம் அந்த இடத்துல வந்து இடைஞ்சலா இருக்குன்றதுக்காக கோயிலுக்குள்ளேயே வந்து எல்லாரையும் நிப்பாட்டி வச்சுட்டு எல்லா சாமி கால்லேயும் விழுந்து எல்லோரும் வந்து துண்ணூறு வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி எல்லாருமே கிளம்பி மலைக்கு வந்து கிளம்ப போகிறாங்க. சாமியெல்லாம் மலைக்கு போகிற அன்றைக்கி லைவாக வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ரொம்ப பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைவ் வீடியோ வந்து என்னால் சரியாக போடவும் முடியலை. நீ கண்டினியூவாக வந்து லைவ் வீடியோ போடணும். ஏன்னா லீவ் விட்டனால கொஞ்சம் லேட்டாக தூங்கி எழுந்திரிக்கிறதுனால லேட்டாக சமைச்சு சாப்பிட்டனால லைவாக வந்து அந்த வீடியோ போட முடியல. இனி கண்டினியூவாக வந்து வீடியோ போடலான்னு நான் ட்ரை பண்ணுறேன். லைவ் வீடியோ அன்றைக்கி நான் போட்டதுக்கு ஒருத்தவங்க வந்து என்னை மகளே மகளேன்னு 2 பேர் வந்து பேசியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோயம்புத்தூர்லேருந்தும் சேலத்துலேருந்தும் அவங்களுக்கு நானும் வந்து சரி அப்பா அப்பா நானும் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ சாமியெல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. சாமி எல்லாருமே வந்து வேனில் உட்காரும்போது எங்கள் தக்ஷிகா பாப்பா வந்து கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க அம்மா அப்பா விட்டு அது பிரிஞ்சது இல்லையா, மொத மொத வந்து அவங்க அம்மா விட்டுட்டு கிளம்புறனால கொஞ்சம் வந்து அழுதுச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தினோம். அக்காவங்களும் போயிருக்காங்க, அண்ணனும் வந்து போயிருக்கேன். அப்படிலாம் அழுகக்கூடாதுப்பா, நல்லா ஜாலியாக இருக்கும், சாமி கும்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லவும் பாப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பேசி நாங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் அழுக விடாமல் பார்த்தோம். அப்புறம் அது நல்லா சந்தோஷமாக வந்து கிளம்பிடுச்சு. போகிற இடத்துலையே வந்து அழுகலைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து உங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி மலைக்கு போகிறப்ப கொஞ்சம் அழுதுருக்குங்களான்னு சொல்லுங்கள். பாப்பா 2 பேருமே வந்து லைட்டாக கண் கலங்கி தான் போனாங்க. அந்த வயசில் அவங்க அப்படி தான் போவாங்க. அடுத்தடுத்த வருஷம் போகும்போது அவங்க வந்து சரியாயிட்டாங்க. இப்போ சாமியெல்லாம் மலைக்கும் போயிட்டாங்க. எங்கள் அத்தை வந்து அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நம்ம நேரில் தான் போக முடியல. நம்ம இங்கேருந்தே வந்து நாங்களும் அதெல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு சாமியெல்லாம் நாங்களும் இங்கேருந்தே வந்து கும்பிட்டோம். எவ்வளோ க்யூ நிற்கிது பாருங்கள். ஆனால் போன வருஷம் வந்து ரொம்ப கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த வருஷம் வந்து எப்பயுமே போயிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி தான் சாமி கும்பிட்டு வந்தோம்னு வந்து சொன்னாங்க. போன வருஷம் வந்து திடீர்னு வந்து நிறைய பேர் வந்து தரிசனத்துக்கு வந்தனால ரொம்ப கூட்டத்தில் இப்போ இன்னைக்கு கிளம்பி வந்து நாளைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. போன வருஷம் வந்து இன்னைக்கு கிளம்பி நாளை கழிச்சு மதியானம் தான் வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் எப்பயும் போல் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் கொண்டு போன தென்னங்கன்றை வந்து ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, எனக்கு சரியாக சொல்ல தெரியல.
அங்கே வந்து தென்னங்கன்றை வந்து வச்சுட்டு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடணும். அவங்க வந்து தென்னங்கன்று வந்து அங்கே வளர்ந்துரும் போல். அந்த மாதிரி தான் எங்கள் அத்தானும் வந்து தென்னங்கன்றை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. நல்லபடியாக தென்னங்கன்றை வந்து அங்கே ஊண்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ எல்லா சாமியும் வீட்டுக்கும் வந்துட்டாங்க. செவ்வாய்க்கிழமை மதியானம் கிளம்புனாங்க. புதன்கிழமை நைட்டு ஒரு 3:30 மணியை போல் காலையில் வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு எப்பயும் போல் ஆரத்தி வந்து காமிச்சிட்டு நெத்தியில் பூசி விட்டு அதை வந்து நம்ம வாசலில் வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. இப்படி தான் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி தான் வந்து செய்வோம். தேங்காய் உடச்சி வீட்டுக்குள்ளே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. கும்பிட்டுட்டு அவங்க காலில் விழுந்து நாங்களும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு மாலையை வந்து எடுத்து வச்சுட்டோம். ஃபோட்டோ எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டோம். படி எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். அடுத்த வருஷம் எப்படா வரும்னு நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். எப்பயுமே சபரிமலையிலேருந்து வரும்போது எனக்கு சேலை, அப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு, சிப்ஸு, பிரசாதம் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. அதில் வந்து சோப்பும் வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சொல்லி விடுவாங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சிட்டு அது கொண்டு வந்த பிரசாதம் எல்லாமே வச்சு கூட கொஞ்சம் நம்ம அரிசியெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் வச்சு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்ம பிரசாதம்லாம் வந்து கொடுத்து விடணும். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து மாலையை வந்து காலையில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து கழட்டி எடுத்து தனியாக வந்து வச்சுட்டோம். ஐயப்ப சாமிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே தனியாக ஒரு பாக்ஸில் வந்து நாங்கள் வச்சு எடுத்து வச்சுருவோம். அதே மாதிரி இந்த படி எல்லாமே வந்து எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி தான் வந்து மாலை போட்டால் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் செய்கிறது வழக்கம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.